எனக்கு ஒரு சந்தேகம். கிளியோபாட்ரா எல்லாருக்கும் தெரியும், பேரழகி அவங்க. ஆனால் அவங்கள பற்றி ஒரு நிறைய விஷயங்கள், அதாவது அவங்க பேரழகின்றது ஒரு விஷயங்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, அவ்வளோ ஒன்றும் அவங்க அழகு கிடையாது. அதாவது அவங்க அழகை மேம்படுத்தணுன்றதுக்காக கழுதைப்பாலில் குளித்து தன்னுடைய அழகை மேம்படுத்தணும்னு நினச்சாங்களாம். ஆனால் உண்மையிலேயே அழகு என்னன்னா, அவங்களுக்கு அவங்க போடுற உடை, அணிகலன்கள், அப்புறம் அவங்க யூஸ் பண்ணுற சென்ட், இதுதான் வந்து அடுத்தவங்கள மயக்குமா. அந்த அளவுக்கு ஒரு வசீகரத்தன்மை உள்ளவங்களாம் அவங்க. அவங்க பன்முகத்தன்மை கொண்டவங்களாம். அதாவது 17 வயசுலேயே அரசியாக முடிசுட்டிட்டாங்க. அரசியாக எப்படி முடிசுட்டினாங்க? அவனுடைய கூட பிறந்த தம்பியை திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. கூட பிறந்த தம்பி தான் அரசனாக இருந்தான். இப்போ ஒரு அரசனுக்கு வந்து மனைவியாக இருந்தால் தானே அரசியாக முடியும். இவங்க என்ன பண்ணிட்டாங்க, கூட பிறந்த தம்பியவே திருமணம் செஞ்சு அரசி ஆகிட்டு அந்த தம்பியை போட்டு தள்ளிட்டாங்க. போட்டு தள்ளிட்டு இவங்க தனிப்பட்ட முறையில் அரசி ஆகிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்க ஒரு பன்முகத்தன்மை கொண்டவங்க. எப்படின்னா 9 பாஷைகள் பேசுவாங்களாம். இந்த ஆராய்ச்சி விஷயங்கள் இருக்கு இல்லையா, இந்த நாட்டு வைத்தியம், இந்த மாதிரி இதில் அந்த மூலிகை வைத்தியங்கள், அந்த இதில் இதெல்லாம் தேர்ச்சி பெற்றவங்களாம் அவங்க. அதுக்குன்னு ஒரு தனியாக ஒரு ஆய்வுக்கூடமே வச்சுருந்துருக்காங்க. அந்த ஆய்வுக்கூடத்தில் பல விஷயங்களெல்லாம் ஆய்வு பண்ணிட்டு இருக்காங்களாம். இதில் இன்னொரு விஷயம் என்ன சொல்லணும்னா, இந்த முடி, இந்த சொட்டை தலைமுடி கொட்டுது, சொட்டை தலைன்றது அந்த காலத்திலேயே இருந்திருக்குது. அப்போவே வந்து அதுக்கு வந்து முடி முளைக்கிறதுக்கு உண்டான மருந்தை கூட இவங்க கண்டுபிடிச்சிருந்துருக்காங்க அந்த காலத்திலேயே. அதாவது கிமு கிறிஸ்து பிறப்பதற்கு முன்பே அப்போவே கண்டுபிடிச்சிருந்து அதெல்லாம் ஒரு எழுதியிருக்காங்க. அது ஏதோ அலெக்சாண்டர் நூலகத்தில் இருந்தது, தீ விபத்துல எல்லாம் கருகி போயிடுச்சுன்ற மாதிரி சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு பெரிய திறமசாலியான இவங்க ஒரு 39 வயசு தற்கொலை பண்ணி இறந்துட்டாங்க. எவ்வளோ திறமையானவங்க கிளியோபட்ரா. பட் கிளியோபட்ரான்றது இப்போதான் நமக்கு சோசியல் மீடியா இதெல்லாம் வந்துருச்சு. அந்த காலத்தில் எதுவுமே கிடையாது. அது நம்ம ஷேக்ஸ்பியர் வந்து கிளியோபட்ரா புக்கு எழுதுனதுனால உலக புகழ் பெற்றாங்கன்னு வைங்க. எப்படி இருந்தாலும் அவங்க உலக புகழ் பெற்றாங்களா இல்லையா? ஆனால் அவ்வளோ திறமைசாலியானவங்க 39 வயசுலேயே தற்கொலை பண்ணிக்கிட்டாங்கன்றது தாங்க எனக்கு பெரிய சந்தேகமாக இருக்கு. ஏன் அப்படி சாகணும், என்ன, அதான் எனக்கு பெரிய சந்தேகமாக இருக்குது. ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். புரூஸ்லீ எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும்.
அந்த புரூஸ்லீ வந்து ஒரு 25 வயசு வரைக்கும் ஒரு சாதாரண தொலைக்காட்சி தொடரில் ஒரு நடிகராக தான் இருந்திருக்காரு. ஆனால் அவருக்கு வந்து இந்த குங்ஃபோ அதெல்லாம் தற்காப்பு கலைகள்லாம் தெரியுன்றதுனால அமெரிக்காவில் ஆக்லாந்துன்ற ஒரு இடத்துல வந்து ஒரு தற்காப்பு கலையை கற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு கிளாஸ் ஒன்று ஆரம்பிச்சிருக்காரு. அங்கே வந்து நிறைய பேர் போய் சேர்ந்து படிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இப்போ அதே ஏரியாவில் ஜாக்மன்னு ஒருத்தர் ஒரு கிளாஸ் வச்சு அதே தற்காப்பு கலை கிளாஸ் வச்சு நடத்திட்டு இருக்காரு. இப்போ என்னன்னா, அந்த ஒரு தொழில் போட்டின்னு ஒன்று வரும் இல்லையா, இந்த தொழில் போட்டி வரும்போது அப்போ அந்த ஜாக்மன் என்ன சொல்லியிருக்காரு, நீயும் நானும் நேருக்கு நேராக மோதிக்குவோம், மோதிக்கிட்டு நீ தோத்துட்டேன்னா உன்னுடைய கிளாஸை நீ தூக்கிடணும், நான் தோத்துட்டேன்னா என் கிளாஸை நான் க்ளோஸ் பண்ணிடுறேன், சம்மதமான்னு கேட்டிருக்காரு. அப்போ இவர் சொல்லியிருக்காரு, ஓகே, ஒரு நிமிஷம் கூட ஒரு செகண்ட் கூட யோசிக்கலையா, ஓகேன்ட்டார். ஓகேன்னு எல்லாம் மக்கள் முன்னிலையில் ரெண்டு பேருக்கும் மோதல் நடக்குது. மோத ஆரம்பித்து 10 செகண்டில் ஜாக்மனை நாக் அவுட் பண்ணிட்டாராம் புரூஸ்லீ. அந்த ஒரே நாளில் உலக புகழ் பெற்றுட்டாராம். அமெரிக்கா, ஜப்பான் அப்படி இப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட இதில் எல்லாத்தையும் புகழ் பெற்றுட்டார். அப்போ பத்திரிகையாளர்கள் வந்து அவங்ககிட்ட கேட்டிருக்காங்க, எப்படி இது சாத்தியம் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அப்போ அவர் சொல்லியிருக்காரு, வாய்ப்புன்றது வந்து நம்மளை தேடி வராது, நாம தான் உருவாக்கிக்கணும். எனக்கு அப்படி ஒரு வாய்ப்பு அமைஞ்சது, அதை நான் யூஸ் பண்ணிக்கிட்டேன், அதனால தான் என்னால் வர முடிஞ்சது அப்படின்னாராம். எல்லாம் ஓகே. ஆனால் இவரும் பாருங்க, அந்த கிளியோபாட்ரா மாதிரி இவரும் இறந்துட, பட் இவர் சூசைட் பண்ணல. பட் அது பல விஷயங்கள் சொல்கிறாங்க. அதாவது சாப்பிட்ற சாப்பாட்டில் மருந்து வச்சு கொண்டுட்டாங்க இப்படின்னு யாருமே இது வரைக்கும் எந்த விஷயமும் கன்ஃபார்ம் பண்ணல. ஆனால் அவருடைய போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டில் அவருடைய உடம்புல டெத்துக்கு அப்புறம் உடம்புல வந்து பாய்சன் இருந்ததாக கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. அவ்வளோதான் ஒழிய அவர் சாகும்போது வயசு 32. என்னங்க இது? எனக்கு சந்தேகமாக தாங்க. ஒரு நல்ல திறமைசாலிகள் ஏன் நல்லா வாழ மாட்டேன்றாங்க, வாழ விட மாட்டேன்றாங்க? எனக்கு இதுதாங்க பெரிய சந்தேகமாக இருக்குது. மறக்காமல் தண்டபாணி சூட்டி லூட்டி யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள். Thank you.